கண்ணம்மாவும் கனிமொழியும் கண்ணம்மாவும் கனிமொழியும்.
கண்ணம்மாவும் கனிமொழியும் கண்ணம்மாவும் கனிமொழியும். கனிமொழி, கனிமொழி, பொங்கல் நல்லா போச்சென்ன? நீ பொங்கலை நல்லா ரசிச்சு ரசிச்சு சக்கரை பொங்கலை சாப்பிட்ட. ஓ, அது இங்கത്തെ அரிசி, இங்கത്തെ தேங்காய் பால், இங்கത്തെ நாங்கள் பனம் கட்டி எல்லாமே போட்டோம் இல்லையா? எங்களை இந்த இயற்கை வளம் என்னவோ அதெல்லாம் வாங்கி போட்டோம் என்ன. அதால பொங்கல் அந்த மாதிரி வந்துட்டு என்ன. நீ இப்போதான் எல்லாத்தையும் கேட்ட, இது என்ன சாமான் அந்த சாமான், இப்போ உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு என்ன.
கண்ணம்மா கண்ணம்மா கலக்கிட்டீங்களா பொங்கல்? ம், நீங்க சொன்ன போல. ஆனால் இது என்ன இறக்குமதி அரிசியெல்லாம் ஒரு பற்றாக்குறை என்று இறக்குமதி செய்யணும்னு சொல்லி நீங்க இறக்குமதி செய்த அரிசியில செய்த நீங்களோ, இறக்குமதி செய்யாத இங்க விளைஞ்ச அரிசியில செய்த நீங்களோ சக்கரை பொங்கல்? என்ன ஒரு மாதிரி தலைய பிடிக்க. அப்ப அது உங்களுக்கு டவுட்டா கிடக்கு என்ன, இறக்குமதி செய்த அரிசியோ இறக்குமதி செய்யாத இங்க விளைஞ்ச அரிசியோன்றத சந்தேகம். ஆனாலும் என்ன பொங்கல் நல்லா தான் இருந்தது. கண்ணம்மா கண்ணம்மா, நாங்கள் பட்ட போட்டிக்கு போவோமோ? பட்ட திருவிழா நடக்குது, வலிக்கிடுங்க, நல்ல சீலையை கட்டி கொண்டு வலிக்கிடுங்க.
ஓ, கட்டாயம் போவோம் போவோம். இங்கே நிற்கிறோம், அதை பார்க்காமலோ உதயசூரியன் கடற்கரைக்கு போகணும் என்ன. நாங்கள் இப்போ இந்த வெளிக்கிட்டு கொண்டு வா, நீங்கள் வந்தால் இந்த அளக்கடை சந்தை ஒழுங்கைக்குள்ளால போகணும். குறுக்கொழுங்கை இருக்குது அங்கே போகிறதுக்கு. அளக்கடை ஒழுங்கைக்குள்ளால போய் அப்படியே காளி கோவில் அடியால் அந்த ஒழுங்கையால் போய் மேலே ஏறுண்டமண்டா கே கேஸ் ரோடு வீதி வரும், பருத்தித்துறை கே கேஸ் வீதி வரும். அப்படி அந்த முன் ஒழுங்கு வீட்டுக்குள்ளால போனோம்டா அந்த பின் ஒழுங்குக்குள்ளால வீட்டுக்குள்ளால போனால் அப்புறம் நாங்கள் கடற்கரைக்கு போடலாம். இல்லாவிட்டா அப்படியே திரும்பி போனால் உதயசூரியன் கடற்கரைக்கு அப்படி அதுக்குள்ளால நடந்து போய் போவிடலாம். நல்ல கிட்ட வழி இருக்குது. இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் நடந்து போவிடலாம்.
என்ன நீங்கள் புது குறுக்கொழுங்கு வீதியெல்லாம் சொல்றீங்களே? நாங்கள் இப்படி இந்த சிவங்கொள்ளடியில இருந்து போய் அப்படியே வடிவ கோயில்ல சிவபெருமானையும் கும்பிட்டு கொண்டு வாசல அப்படியே அப்புறம் அந்த மடத்தடி தாண்டி அப்புறம் அந்த வேப்ப மரம் தாண்டி நாங்கள் அங்கால போனோம்னால் அம்மங்கோயிலடி, அம்மங்கோயிலடி போனோம்னால் மோர் மடம் தேரடி இருக்கு. அப்படியே அதால போனோம்னா நீங்க சொன்ன கே கே பருத்தித்துறை வீதி வரும். அப்படியே நாங்கள் அந்த பக்கம் கிழக்கு நோக்கி போனோம்னால் பிறகு உதயசூரியன் கடற்கரை வருமல்லோ. அப்போ கொஞ்சம் அதால விசாலமா எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போகலாமலே கோயில் குளம் அப்புறம் அப்படியே கடற்கரைண்டு ஒரு அதுக்கு மேலே கன நேரம் இல்லை. இங்கே இவள் கூகுள் காரி சொல்கிறாள் ஒரு எட்டு நிமிஷத்தையும் காணுமாண்டு வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல இருக்காண்டு. அப்போ அப்படி போவோமே கண்ணம்மா. சைக்கிளை கொண்டு வரட்டும்? வேண்டாமோ சைக்கிள்? ஓ, இங்கே என்னத்துக்கு சைக்கிள் என்ன? அப்போ மழையுமா கிடக்கு பட்டக திருவிழா பார்க்கறதுக்கு, அப்போ குடையும் கொண்டு நாங்கள் போவோம் என்ன?
வா, இங்கே பாரு, இங்கே சிவன் கோயில் எப்படி அழகாக கிடக்கு பார்த்தியோ. இங்கே பேர் மரக்காத்து வீசுது, இதுக்குள்ள அப்படியே காலை வச்சு கொண்டு நடக்க இருக்கிற சுகம் இருக்கல்லோ. இங்கே பேர் அம்பாள் அழகா கிடக்கு. அப்படியே போயிட்டு போவோமா, இங்கே இங்கே போவோமாக பிறகு போவோம். இங்கே பேர் தண்ணீர் பந்தலும் கூட போட்டிருக்கணும் போல. நல்ல கடசான நெரிசலாக கிடக்கடி. எல்லாம் வெளியூர் ஜனமெல்லாம் வந்திருக்கு போல கிடக்கு. என்ன வாகனங்கள்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டு பெரிய நிரப்பலா கிடக்கு. வா வா வா, எங்கே இங்கே இருக்கு உதயசூரியன், எங்கே போகிற? ரேவடி கிடக்கிற பக்கம் போகிற அவளோடக்கு. இங்கே இங்கே உதயசூரியன் கடை, இதுக்குள்ளே திரும்பு, இதுக்குள்ளே திரும்பு. ஓ, அந்த பேர் எல்லாம் லைனில் எல்லாம் வச்சு கிடக்கு. ஐயோ கடவுளே, இல்லையே, ரொம்ப அழகா இருக்கு.
கண்ணம்மா கண்ணம்மா, அந்த பேருங்க பட்டம் என்ன ஒரே சத்தம் அவங்க கிடக்கு என்ன?
ஜனம் கூடி போய் கிடக்கு. உங்க பாருங்க மீன், ஐயோ கடற்கரை பக்கம் இவ்வளவு வடிவா கிடக்கு. என்ன என்ன பட்டம் எல்லாம், என்ன ஏவுகணை பட்டம், அந்த பட்டம், கொக்கு பிராந்து அதுகளை விட பெருசு பெருசாலாம் அங்க பாருங்க போனோன்னு சுறகு விரிக்குது. அச்சோ உங்களுக்கு பெரிய சந்தர்ப்பமா போச்சு இதெல்லாம் பார்க்க. என்ன கண்ணம்மா அங்க பாருங்க, ஐயோ நல்லா இருக்கு. ம் கண்ணம்மா கண்ணம்மா, நீங்களும் சின்ன வயசுல பட்டம் விட்டுருப்பீங்களே என்ன? ஊ தலையாட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. பாருங்க வல்வெட்டித்துறையில உதய சூரியன் கொடுக்குறியே, அழகா கிடக்கு. அந்த பாருங்க, அது என்ன விக்னேஸ்வரா நூலகம் ஒன்று போட்டு கிடக்கும். வாசிக சாலை நூலகம் என்ன? அப்ப நல்ல கடல் காத்தை பார்த்து கொண்டு விக்னேஸ்வரர் இந்த நூலகத்துல இந்த லைப்ரரியில இந்த புக்ஸ் படிக்கலாம் போல என்ன? அச்சோ, ஓ கடற்கரையோல இதைத்தானே வெள்ளக்காரங்கள் பெருசா விரும்புவாங்க. இங்க பாருங்க வெள்ளக்காரன் எல்லாம் வந்து நிக்கணும். பல்லடத்துல ஒரு சுற்றுலாத்தலமா போயிட்டு போட அங்க பாருங்க வெள்ளக்காரிச்சி பாஞ்சு பாஞ்சு போனுக்கால படம் பிடிச்சு கொண்டு நிக்கிறா. அங்க பாருங்க, அங்கே ஒரு அங்க பாருங்க ஒரு வெள்ளக்காரர் ஆனா நான் எழுதின பேக்கை போட்டு கொண்டு வந்திருக்கிறார் தோளில. எங்களுடைய ஆக்களை தூக்க மாட்டினோம். எங்களுடைய ஆக்கள் நைக்கி ஊக்கி என்று வேறு வேறு அமெரிக்கன் டிசைன்ல பேக்கை போடுவா. அவன் இங்க வந்து வெள்ளக்காரன் ஆனா அவன் நான் என்ன போட்ட பேக்கை போட்டிருக்கான் கொண்டுமா பாத்தீங்களோ? ஐயோ கடவுளே, எல்லாரும் அவன் பேக்கை தான் பாக்கினான். அவன் நல்ல வடிவ தோல்ல போட்டுட்டு ஆயா பூரா பாத்தீங்க இந்த வெள்ளக்காரன். சனம் எல்லாம் குவிஞ்சு போய் கிடக்கு. இங்க வேறுங்க சிங்கள ஜனாதிபதி அனுரகுமாராண்ட, ஐயோ வானத்துல அனுரகுமாரா தெரியுது, நடிகர் விஜயும் தெரியுது. இந்த சனம் எப்படி வாழணும் இந்த தமிழ் சனம் பார்த்தீங்களோ? ஆக்களை கூப்பிட்டு காட்டுறது இது இந்த மாதிரி நீ சில பேர் குத்தி முறிவி கண்ணுமா. ஆனா சனம் என்ன இருந்தாலும் வெல்வெட்டுத்துற சனம் வெல்வெட்டுத்துறதா அழகண்ட அழகு இந்த கடலும் காத்து. நீங்க அதுதானே துடிச்சு துடிச்சு போகணும், ஊருக்கு போகணும் ஊருக்கு இப்பத்தானே புரியுது என்ன இங்க சொல்லுவாங்க. இங்க வாங்க ஒரு ஓட்டக்காரன் ஒருத்தன் வாரா, நீங்கள் வாங்க, இந்த கையை பிடிங்க, நான் சின்ன பட்டேன், வாங்க வாங்க.
கண்ணம்மாவும் கனிமொழியும், கண்ணம்மாவும் கனிமொழியும்.